உங்களை சுற்றி பரப்பப்படுகிற seithigal அல்லது உருவாக்கப்படுகிற வதந்திகள் உங்களுடைய ஏனைய அரசியல் கட்சிகளால் மேற்கொள்ளப்படுகிறதாக நினைக்கிறீர்களா? அல்லது உங்களோடு நெருக்கமாக இருந்து தனிப்பட்ட ரீதியில் இப்பொழுது பிரிந்திருக்கிற சில சக்திகள் இவ்வாறான செயற்பாட்டை முன்னெடுக்க அனைத்து தரப்பினர்?
இல்லை, எல்லாரும் அந்த சரி. இப்போ என்ன இப்போ அதாவது இப்போ நான் இப்போ சமீபத்தில் சமீபம் இல்லை, ஒரு திருகோணமலைக்கு போய் கட்சி வேலைகள் தொடர்பாக போய் கட்சி என்னைக்கில் நான் கடத்தொழில் அமைச்சராக இருக்கைக்குள்ள எல்லாத்தையும் பார்க்குறான்னு. அப்போ நம்முடைய கட்சி அலுவலகத்தில் ஒரு சில பேர் சொல்லிச்சுன்னா பழைய தோழர்கள் எல்லாத்தையும் நான் கையை விட்டுட்டேன்ண்டு. நான் சொன்னேன், நான் யாரையும் கைவிட இல்லை. ஒன்று என்னோட இருக்கிறாக்கள் தாங்களாகவே சரி தங்களுக்கு இனி போதும், தாங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையை போகிறோம்ண்டு ஒதுங்கி போகிறாக்கள், விலகி போகிறாக்கள் வேறு. மற்ற ஒரு சிலரை நான் ஒரு சமூக விரோத செயலர் என்று விலத்தியும் இருக்கிறேன். அதெல்லாம் இந்த பொன்னையன் என்று சொல்லி இப்போ நேற்று முந்த நாள் மூன்றாம் தரம் ஏதோ கதைக்கிறார் என்று சொன்ன அவரும் அப்படிப்பட்ட ஒரு ஆள்.
ம்
அப்போ நீங்கள் உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கைக்கு போன பிறகு விலகி நீங்கள் ஒதுங்கி விலகி போன பிறகு உங்களை நான் கவனிக்கலைன்னு என்னால் செய்ய முடியாது. என்னோட இருக்கிறாக்களை தான் நான் பார்க்கலாமே ஒழிய என்னால் முடியாதுன்ட்டு நான் இதுவரை யாரையும் திறத்த இல்லை. என்னோட அரசியல் ரீதியாக என்னுடைய நெருக்கடியான நேரங்கள் என்னோட சேர்ந்து அவர் தொடர்ந்து இருக்கணும், கொஞ்சம் பேர் இருக்கணும். மற்றது பலர் இன்றைக்கெல்லாம் வெளிநாட்டிலெல்லாம் புலம்பெயர்ந்தார்கள். அண்டையை கூட எடுத்து புலம்பெயர்ந்த நாட்டில் ஒரு 7 பேர் கதைச்சவ. அதில் 7 பேரில் ஒரு ஆளை தவிர அவராக எனக்கு சொல்லி போட்டு போனவர் என்னோடய தம்பி முறையானவர். மற்ற எல்லாரும் எனக்கு சொல்லாமல் தம்பி இந்த வெளிநாட்டில் நல்லா இருக்கணும்.
ம்
வெளிநாட்டுக்கு பொதுவாக அந்த பிரச்சனை இல்லை தான். இங்கே உள்ளூரில் தான் அவர்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் போய்க்கல அவர்களுக்கு சிரமம் வரும். ஆனால் அங்கே வந்து தொழில் வாய்ப்புகள் எல்லாம் பிரச்சனை இல்லை தானே வெளிநாட்டில். அப்போ அவையிட்ட நான் இதைத்தான் சொன்னேன். அப்போ சரி, இப்போ இன்றைக்கு பெண் மேலே சுமத்தப்பட்ட ஒரு இப்போ இவருங்கட மாய்சுரன் இது
முன்னாள் அமைச்சரா? ம்
அவருடைய கொலையில் அவர் 2 தரம் முயற்சி, முதல் தரம் முயற்சியில் தப்பிட்டார், ரெண்டாம் தரத்தில் கொல்லப்பட்டுட்டார். ரெண்டாம் தரம் செய்தவரும் கையும் மையுமா பிடிபட்டு போனார். பிடிபட்டு போனார் என்றால் அவர் சுட்டுட்டு ஓடைக்கில் மகேஸ்வரனுக்கு பக்கத்தில் இந்த போலீஸ் திருப்பி சுட்ட இடத்துல காயம். அப்புறம் அவர் அதாவது மகேஸ்வரனுக்கு பக்கத்தில் இருக்கிற போலீஸுக்கும் அவர் சுட்டு இருக்கிறார், அவர் விழுந்துட்டார். மகேஸ்வரனோட அவரும் விழுந்துட்டார். அவர் விழமுந்தி சுட்டதில் மகேஸ்வரனை சுட்டவர் காயப்பட்டுட்டார். இப்போ அது யாருக்கும் தெரியாது யார் சுட்டாண்டு. அவர் ஓடிய தூரத்தில் ஓடி விழுந்துட்டார். அப்போ அவரையும் காயப்பட்ட ஆக்கள் என்று சொல்லி அந்த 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 சம்பவங்களில் காயப்பட்ட ஆக்கள் என்று சொல்லி எல்லாரையும் கொண்டு ஆஸ்பத்திரியில் போட்டாச்சு. அப்போ அந்த மகேஸ்வரனை சுட்டவரும் ஆஸ்பத்திரியில் படுத்திருக்கிறார். அவர் மயக்கத்தில் ரெண்டோ மூன்றோ நாள் மயக்கத்தில் தெளிஞ்சு எழும்பி இப்படி பார்க்கல அவர்கிட்ட கட்டிலுக்கு பக்கத்தில் படுத்துற அவர் சுட்டவர் பக்கத்தில் இருக்கிறார்.
ம் ம் ம்
அப்போ அது மட்டும் அவர் இந்த இதில் இந்த துப்பாக்கி இதில் மாறி மாறி சுட்டதில் ஒரு பொதுமகனன்றது தான் அவரையும் கொண்டு ஆஸ்பத்திரியில் போட்டதை ஒழிய அவர் தான் சுட்டவரண்டா யாருக்கும் தெரியாது.
ம் சரி சரி சரி.
அப்போ அந்த போலீஸ்காரன் விழிச்செழுந்த பிறகு தான் டப்புன்ட்டு சொல்லி வரான் ஆளுண்டு அப்புறம் அவரை பிடிச்சி விசாரித்த இடத்துல உண்மையெல்லாம் சொல்லி போட்டார்.
ம்
தான் இந்த இயக்கத்தை சேர்ந்தால் யார் தன்னை அனுப்பினாண்டெல்லாம் முழுக்க எல்லாம் சொல்லி போட்டார். இப்போ அதுக்கு பிறகும் டக்ளஸ் தேவானந்தா தான் சுட்ட விளங்குது தானே. இப்போ போய் எந்த உண்மையும் இல்லை.
ம்
அதான் இவர் எங்களுடைய குமார் அண்ணன் இருக்கிறார், குமார் பொன்னம்பலம்.
ம்
அப்போ நான் அவற்றை மகன்கிட்ட கேட்குறது, சரி நீங்களே அந்த கொலைக்கு நீங்கள் நீதிமன்றம் செல்ல இல்லை,
அதில் ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு பகுதி இருப்பதாக நான் அறிந்தேன்.
நீதிமன்றம் ஏன் செல்ல இல்லை, நீங்கள் நீதிமன்றம் போகலாம்.
ம்
சரி, இலங்கை நீதிமன்றத்தில் உங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்று நீங்கள் சொல்லலாம். ஆனால் உங்களுடைய கட்சிக்காரர் உங்களுடைய கட்சி வக்கீல் மாதிரெல்லாம் இலங்கை நீதிமன்றத்தில் நுழைக்கணும், நம்பிக்கை இல்லைன்ற அங்கே உழைக்க முடியாது. சரி, நீங்களே என் சர்வதேசத்துக்கு இதுவரை போகவே இல்லை, போகலாம் தானே. அப்போ என்னுடைய தர்க்கம் என்னென்றால், நீங்கள் நீதிமன்றம் போனால் அந்த கொலையினுடைய பின்னணி என்ன மாதிரி மகேசனுடைய கொலையினுடைய பின்னணி வழியால் வருமோ அதுமாரி வரும். வந்தவங்களோட அரசியல் அடிபட்டு போயிடுமென்றதான் நீங்கள் போகவே இல்லை. வேறு என்ன காரணம் இருக்க முடியும்?
ம்
இப்போ அதாவது ஒன்று உள்ளூர் நீதிமன்றம் எல்லாம் அடுத்ததுக்கெல்லாம் என்ன சொல்லினோம், சர்வதேசம் மட்டும் போய்க்க நீங்கள் போயிருக்கலாம் தான்.
சர்வதேச நீதிமன்றம்.
இவ்வளோ காலம் உங்களுக்கு வசதி இருக்குது, நீங்களும் ஒரு சட்டத்தரணி, அதில் உங்களோட நிரம்ப சட்டத்தரணிகள் இருக்கணும், ஏன் போகவே இல்லை அப்படி நான் கணக்கை சொல்லலாம்.
ம் ம்
அப்போ என்னுடைய இது என்னென்றால், கொலைகளுக்கு கூடாக வன்முறை கூடாக பிரச்சனைகளை தீர்க்க முடியாது என்றதில் நான் நம்பிக்கையோடு இருக்கிறேன். அதுதான் என்னுடைய கட்சியினுடைய கொள்கை, இல்லை அதான் என்னுடைய கட்சியினுடைய வேலை திட்டம். சில வேளை ஒரு சில பேர் இந்த இதுகளை மீறி செய்திருந்தாலும் அது கட்சி கொள்கையோ கட்சி வேலை திட்டமோ கட்சிக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை.
இல்லை, உங்களையும் மகேஸ்வரன் அவர்களுடைய கொலையும் தொடர்படுத்துவதற்கு உங்களுக்கு இடையில் அரசியல் ரீதியாக பிரச்சனை இருந்ததா?
இல்லை, அதாவது இப்போ அரசியல் ரீதியான பிரச்சனை என்றால்
அவர் ஐக்கிய தேசிய கட்சி, நீங்கள் EPDP.
அவர் காரசாரமாக கதைப்பார். சில வேளை அந்த ரங்காவினரை பேட்டியை கூப்பிட்டு அவரை உசுப்பி விடுறது.
ம்
அவர் எல்லாம் கதைப்பார். parliament ல எல்லாம் எதிரும் புதிருமாக கதைக்கிறது தான்.
ம்
ஆனால் வந்து அண்ணன் அண்ணன் கதைப்பார். இப்போ அவருடைய தம்பியார் என்ன பேர், இப்போ அவரும் இந்த இல்லை அவர் பேர் கடைசி தம்பியார், அவரும் இப்போ கிட்டடியில் என்ன பற்றி ஒன்றும் பெருசாக சொல்ல இல்லை.
கேசவன்
மற்ற கட்சிகளை பற்றி ஏதோ அந்த தேர்தலுக்குள்ள நான் நினைக்கிறேன் ஆளுங்கட்சியை சேர்ந்தாக்கள் அவரை சித்தார்த்தனை பற்றி அவைகளை பற்றி எல்லாம் வந்து சொன்னவர். அவர் சொன்னதில் ஒரு உண்மை என்னென்றால் அவருடைய தம்பி அவர்தான் திரு பேரை மறந்து போனான். இப்போ அவர் ஒரு இயக்கத்தால் பிடிச்சி வச்சிருந்தது, தன்னை நாய்க்கூட்டுக்களை எல்லாம் வச்சிருந்து சித்திரவதை பண்ணினா அப்படி இப்படின்றெல்லாம் சொன்னார். அப்புறம் நான் தான் திருப்பி திருப்பி அந்த இயக்கத்தோட கதைச்சு அவரை விடுவிச்சது. அப்போ அந்த நன்றி கடன் இருக்குன்றெல்லாம் அவர் சொல்லுவார். அப்போ இரவு 12 மணி போல் மகேஸ்வரனை கெடுப்பார். அப்போ நாளைக்கு விஷயங்களாகவும் பக்கத்தில் இருக்கலாம்னு நினைக்கிறேன். அண்ணன் அண்ணன் தம்பியை விடுவீங்க, அப்படி இப்படி தம்பியை அவங்களை கொல்ல போகிறாங்க, நாய்க்கூட்டுக்களை வச்சுருக்கிறாங்க, சித்திர ரெண்டு இரவிரவாக கதைப்பார். இருக்கும். அதாவது வெளியில் வெளிப்படையாக எதிரும் புதிருமாக பிரச்சனைப்பட்டாலும் கதைப்பார். அப்போ எனக்கு ஒரு parliament இல் சாப்பாட்டு மேசில் சொல்கிறார், அண்ணன் பெசில் கேட்குறான் தங்களோட சேர சொல்லி, இப்படி இதால் சுட்டி இதால் வந்து அவருக்கு அனுபவம் இருக்கார், வந்துட்டு அந்த முதல் சூட்டில் சம்மந்தப்பட்டது.
ம்
ஆளுக்கெல்லாம் தெரியும் யார் தானே சுட்டண்டெல்லாம் தெரியும்.
ஆ
ஆனால் அதெல்லாம் வெளியால் சொல்கிறதுக்கு அவர் தயக்கம் ஏனென்றால், ஒன்று சொன்னால் தங்களோட உயிருக்கு ஆபத்து, ரெண்டாவது தங்களோட அரசியல் அடிபட்டு போயிடும், அப்புறம் தங்களோட வர்த்தகத்தை தொடர முடியாது.
ம் ம்
இந்த பிரபாகரனோட பிரச்சனைப்பட்டால் தங்களோட உயிர் போகும். பிரபாகரன் தான் சுட்டது, பிரபாகரன் சுட்டன்று சொன்னால், அதாவது இப்போ புலி என்று சொன்னால் பிரபாகரன் தானே.
ம் ம்
இப்போ பிரபாகரன் தலைமையிலான இருக்குது.
ம்
EPDP என்று சொன்னால் டக்ளஸ் சிவானந்தர தலைமையில் தான்.
அவர்களை பகைத்துக் கொள்வதற்கு பயம்.
அந்த அந்த இதில் தான் அவியல் அதை கதைக்கிற இல்லை, இதுதான் உண்மை. அப்போ அது மாதிரி இந்த ரவிராஜ் இதெல்லாம் வாக்கிலெல்லாம் பிடிபட்டிருக்கணும். அப்புறம் என்ன EPDP என்ன டக்ளஸ் சிவானந்தா அல்லது இந்த நிமல்ராஜன்
ம் ம் ஊடகவியலாளர்
கேஸில் எல்லாம் என்ன நடந்தது? இப்போ நிமல்ராஜன் வந்து இந்த நேரமும் கைது செய்யப்படலாம் என்ற ஒரு நிலைமை இருந்தது. அப்போ அவர் கைது செய்யப்பட்டால் கன விஷயங்கள் வெளியால் வந்துடும் என்றதுக்காண்டி அவர் இல்லாமல் ஆக்க வேணுமென்றது தான் அதனுடைய பின்னணி.
பல உண்மைகள் அதுவும்
அதில் ஒரு சம்பவம் என்னென்றால், அந்த உள்ளூராட்சி தேர்தல் நடக்க இருக்கைக்கில், உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடக்க இருக்கைக்கில் ஒரு செக் பாயிண்டில் ஆமி ஒரு ஆளை மறிச்ச இடத்துல ஆள் கையை தட்டி போட்டு பக்கத்து சிவருக்குள்ள பாஞ்சு போயிட்டார், பாஞ்சு ஓடிட்டான். அப்போ கொண்டு போன பை விழுந்துட்டுது. அப்போ ஆமியை அதை செக் பண்ணி பார்த்தால் இந்த உள்ளூராட்சி மன்ற உறுப்பினருடைய படங்கள் எல்லாம் அதுக்குள்ளே இருக்குது. அப்போ ஸ்டூடியோவில் ஒன்றையெல்லாம் செக் பண்ணி பார்த்தால், அந்த நேரம் ஸ்டூடியோ தான், ஸ்டூடியோவில் ஒன்றை செக் பண்ணி பார்த்தால் இவர் தான் யார், நிமல்ராஜன் எடுத்த படங்கள்.
ம்
எங்கே போகுது அந்த படங்கள், எங்கே போகுது?
ம் இயக்கத்துக்கு
விளங்குது தான்.
ம்
அப்படி கணக்கு இதிலெல்லாம் இருக்குது. மற்றபடி மற்றது இப்போ யாரும் புலிட்டேருந்து ஏதாவது கடிதங்கள் என்ன யாருக்கு மிரட்டி கடிதங்கள் வந்தால் காசு தர சொல்லி எல்லாம் தங்களை வந்து புங்குடுதீவில் வந்து சந்திக்க வேணுமென்று சொல்லி கடிதம் கொடுத்தால் இவர்கிட்ட தான் கொண்டே கொடுத்து இவர் தான் அதை உறுதிப்படுத்துகிறோம், இது அவையோட கடிதம் தானுண்டு. அல்லது அந்த ஊடுருவி புலியல் ஆக்கள் ஊடுருவி குருணர்களால் வந்து ஆமி திருப்பி இது பண்ணதில் ஒரு தற்கொலை கொண்டு அதில் செத்தாச்சு, மற்றொரு ஆள் பிடிச்சாச்சு, அப்புறம் ஆஸ்பத்திரியில் சைனைட் அடித்தாச்சு. இவர் தான் கொண்டு அந்த சைனைட். அப்போ இவர் எந்த நேரம் கைது செய்யப்படலாம். இந்த வித்தியாதரன் என்று சொல்லி இன்றைக்கு ஊடகம் ஒன்று நடத்துகிறார். அப்போ அவர் கூட தன்னுடைய இதில் எழுதியிருந்த உதயன் பத்திரிகையில் அன்றைக்கு இவர் இந்த நேரம் கைது, அந்த பத்திரிகை கட்டிங் எடுக்கலாம், மறைக்க முடியாதுதான், எந்த நேரம் கைது செய்யப்படலாம் என்று கூட அதில் இருந்தது.
ம்
விளங்குது.
ம்
அப்போ உண்மையாக கொலைகளில் வன்முறையில் எனக்கு நம்பிக்கை இருக்கும் என்றால்,
நீங்கள் ஜனநாயக வழிக்கு வர மாட்டீர்கள்.
இல்லை நான் சொல்கிறேன், இன்றைக்கு எனக்கு அரசியல் ரீதியாக போட்டி என்றது இருந்திருக்காது.
ம் ம் போட்டியாளர்கள்
அப்படி சொல்கிற எனக்கு, அப்படி எனக்கு பக்கம் அப்படி சொல்கிறேன், நான் சொல்ல விரும்புகிறது இல்லை.
ம்
ஒரு தர்க்கத்துக்கு சொன்னால் நான் இந்த வன்முறையிலையும் அல்லது இந்த கொலைகள் இதுகளெல்லாம் நம்பிக்கை உள்ள ஆளுன்னு சொன்னால் EPLF எடுத்துக்கொள்ளுங்களேன். EPLF ஒரு பிரச்சனை வரையக்கல, மற்ற இயக்கங்கள் எல்லாம் என்ன செய்தது, அக்களை கொண்டு போட்டு நான் அப்படி செய்ய இல்லையே, செய்ய முடியாதுன்றா இல்லை, நான் அதை விரும்பாத ஒரு ஆள்.
ம்
நான் ஆயுதம் தூக்கி இல்லை நான் ஆயுதம் கையில் வச்சிருக்கேன்.
நீங்கள் அறவழிக்கு வந்து விட்டீர்கள்.
நான் சொல்கிறேன் என்றால் கத்தி என்றால் கத்தி வெட்டும் கொத்தும் குதறும். கத்தி யாற்ற கையில் இருக்குது? ஒரு கொலகாரனுடைய கையில் இருக்கிற கத்தி உயிரை போக்கும், ஒரு வைத்தியருடைய கையில் இருக்கிற கத்தி உயிரை பாதுகாக்கும்.
வீரபுரம்.
அப்போ என்னுடைய கையில் இருக்கிற ஆயுதம் என்றது அதுக்காகத்தான். அப்போ நான் தற்காப்புக்காக தான் நான் அதை பயன்படுத்தினதை ஒழிய மற்றும் நான் யாரையும் தேடி போய் கொல்ல இல்லை. பிரபாகரன் செலவு இன்றைக்கு உயிரோடு இருந்திருந்தால் அவர் ஒரு வாக்குமூலம், என்ன வாக்குமூலம் என்று சொல்கிறது,
ஒப்புதல் வாக்குமூலம்.
ஒப்புதல் வாக்குமூலமாக கொடுத்துருப்பார்.
ம்.
அவருக்கு தெரியும். இல்லாட்டியே நேற்று பல தடவை ஆட்களை அனுப்பினது. இப்போ இன்றைக்கும் அங்கே இருக்கிறார். இன்றைக்கு நான் அவர் பேரில் புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கணும், உள்ளூர்லேயும் இருக்கணும். நான் அந்த திருப்பி 90ஆம் ஆண்டுக்கு பிறகு நான் இங்கே இலங்கைக்கு வந்து அங்கால இருந்த போதெல்லாம் அவர்கள் கதைப்பினம், நீங்களும் பிரபாகரனும் சேர்ந்தால் கணக்கை சாதிக்கலாம், ஏன் நீங்கள் சேரக்கூடாதுன்றெல்லாம் கேட்பினோம்.
ஆரம்பத்தில்
ஆரம்பத்தில் என்றால் ஒரு
2000 ஆண்டுக்கு பிற்பட்ட காலப்பகுதியா?
அதுக்கு முற்பட்ட காலம் என்று சொல்லலாம், 2000க்கு முற்பட்ட காலத்தில்.
ம் ம் 90களின். ம்
இப்போ உதாரணத்துக்கு இந்த பிபிசியில் ஆனந்தி என்று சொல்லி ஒரு இதாக இருந்தவ, அவையெல்லாம் கேட்போம், டக்ளஸே நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தால் கணக்கு சாதிக்கலாம் தானே.
ம்
நான் இப்போ கன பேரெல்லாம் நான் எல்லா பேரையும் சொல்ல விரும்பல, டப்புன்னு வந்தோன்னே சொல்லிட்டேன்.
ம்
அப்போ நான் அவர்கிட்ட என்ன சொல்கிறது, முதல்ல அவன்கிட்ட சொல்லுங்க, ஒரு சகோதர படுகொலையில் நிறுத்த சொல்லி
ம்
விளங்குது. அப்போ நான் சொன்னது தான் இன்றைக்கு வரலாறு நிரூபிச்சிருக்குது, இதான் சரியான பாதை, இதால் தான் போக வேணுமென்று சொல்லி. அப்போ அதை அன்றைக்கே முன்னெடுத்திருந்திருந்தால் இந்த பிரச்சனை வந்திருக்காது தானே.
ம்.
இப்போ உங்களுக்கு இப்போ அவர்கள் ரெண்டு பேரும் மறந்து போச்சு. நாம் சந்திரமோகன் என்று சொல்லி என்னுடைய நண்பர் ஈழ விடுதலை இயக்கத்தினுடைய ஒரு பிரதானியாக இருந்தவர். மற்றது மதிமோகன் ராஜான்று நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். அவர் வந்து தமிழரசு கட்சி தான். அவர் இந்த அகில இலங்கை எம்ஜிஆர் மன்ற கழக இது.
ம்.
அப்போ யாழ்ப்பாணத்துக்குள்ள அந்த 95 96 படைகள் போக முந்தி பின்னாட்டு ஆட்களை அனுப்பின பிரபான் இவர்கள் ரெண்டு பேரையும் அனுப்பினது அந்த அதை நிப்பாட்ட சொல்லி. எது எது யாழ்ப்பாணத்துக்குள்ள படைகள் வாரதை அரசாங்கத்தோட கதைச்சு நிப்பாட்ட சொல்லி என்னட்ட அவைகள் ரெண்டு பேரையும் அனுப்பினது.
ஜெயசிக்குரு.
அவருடைய உயிரோடு இல்லைன்றது வேறு, ஒன்று சந்திரமோகன் மற்ற மதிமோகன் ராஜான்னு சொல்லி.
ம்
அவர் புறா கொல்லப்பட்டுட்டார். யார் கொண்டனும் தெரியும் தான் ஏன் கொல்லப்பட்டேன்.
ம்
என்னுடைய நண்பர்கள் என்ற வகையில் அவற்றை வயது அவர் என்னை விட 2-3 வயது கூட, நல்லூருக்கு பின்னால் நல்லூருக்கு பின் வீதியில் வச்சு கொல்லப்பட்டவர்.
ம்.
மற்றவர் வருத்தம் வந்து இறந்துட்டார். இவையெல்லாம் அனுப்பினேன் ஏன் என்னோட கதைச்சு. அப்போ பிரபாகரனுக்கு என்னை பற்றி நல்லா தெரியும். ஆனால் நான் எடுத்திருக்கிற அந்த மாற்று நிலப்பாடு இருக்குத்தானே, அதாவது இந்த பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கான ஒரு மாற்று நிலப்பாடு இருக்குத்தானே. அப்போ நான் என்னுடைய நிலப்பாடு, நான் அதாவது ஒரு தலைமையென்றால் நாங்கள் வரலாற்று ரீதியாக நாங்கள் கற்றுக்கொண்ட பாடம், உலக வரலாற்று ரீதியாக கற்றுக்கொண்ட பாடம், தலைவர்கள் என்றால் மக்களையும் பாதுகாக்க வேணும், தங்களையும் பாதுகாக்க வேணும். அது ஜசீர் அரஃபாத்தாக இருக்கலாம், ஃபிடல் கஸ்ட்ரோவாக இருக்கலாம், அல்லது கோச்சிமீனாக இருக்கலாம், மாவோ சேதுங்காக இருக்கலாம். விளங்குதான். மக்களையும் பாதுகாக்கணும், தங்களையும் பாதுகாக்க வேணும், இதுதான் சரியா. அப்போ நான் அப்படி ஒரு வேறுபட்ட கருத்து செயலில் தீவிரமாக இருந்தபடியினால் பிரபாகரன் என்ன யோசிச்சார், தனக்கு எனக்கு அப்படி இல்லை.